இன்றைய தகவல் தொழில்நுட்ப காலத்தில் சமூக வலைத்தளம் அனைத்து தரப்பினருக்கும் முக்கிய பயன்பாடாக மாறிவிட்டது. இவை தகவல் பகிர்வு மற்றும் உடனடி தொடர்புக்கு உதவினாலும் மக்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு சில அபாயங்களை ஏற்படுத்துவதை மறுப்பதற்கில்லை. எனவே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளின் சமூக வலைத்தள பயன்பாட்டை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்று அரசியல் மற்றும் சமூக ஊடக ஆய்வாளர் பேராசிரியர் முனைவர் சரஸ்வதி சின்னசாமி ஆலோசனைகளை முன்வைத்துள்ளார். கல்வி உட்பட பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு விவேக கைபேசியை நாட வேண்டிய அவசியம் இருப்பதால் பெற்றோர்களும் பிள்ளைகள் கைபேசியை பயன்படுத்துவதற்கு அனுமதி அளிக்கின்றனர். பிள்ளைகளின் தேவைக்கான அனுமதி அளித்திருந்தாலும் அவர்களின் நடவடிக்கைகள், தொடர்பில் இருக்கும் நபர்கள், கைபேசியை பயன்படுத்தும் நேரம், குறிப்பாக அவர்களுக்கு சமூக வலைத்தளங்களில் ஏதேனும் கணக்குகள் இருப்பதையும் பெற்றோர்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சரஸ்வதி சின்னசாமி அறிவுறுத்தினார்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் என்றால் நாளடைவே வந்து இந்த செல்போன் யூசேஜ் வந்து பிள்ளைங்களிடையே வந்து ரொம்ப அதிகமான ஹவர்ஸ் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுத்தோமா, அதிகமான நேரங்கள், அதாவது அந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து அவங்களே பாய்க்கிற அளவுக்கு வந்து நம்ம விட்டோமா, அவர்களிடையே வந்து ஒரு தனிமை ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குகிறது. அந்த தனிமைன்னு வந்து நம்ம சொல்லும்போது வந்து அந்த தனிமை வந்து அவங்களோட எமோஷன், அவங்களோட சிந்தனைகள், அவர்களோட பேச்சுவார்த்தை, அவர்களோட நிலவரத்தை வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு உருவாக்கத்தை கொண்டு வருகிறதுன்னு அதுவும் ரொம்ப முக்கியம்.
இதனிடையே பெற்றோர் மற்றும் பிள்ளைகளுக்கு இடையிலான தொடர்பும் பேச்சுவார்த்தைகளும் சீராக இருக்க வேண்டும். அதுவே பிள்ளைகள் தங்களுக்குள் இருக்கும் உணர்வுகளையும் எதிர்நோக்கும் சிக்கல்களை பெற்றோர்களிடம் பகிர உதவும் என்கின்றார் சரஸ்வதி. அது மட்டுமின்றி பெற்றோர்களுக்கும் சமூக வலைத்தள பயன்பாடுகள் குறித்த விழிப்புணர்வை கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் விளக்கினார்.
பெற்றோர்கள் வந்து ஒரு மல்டிபிள் அப்ரோச்னு சொல்லும் பொழுது வந்து இந்த பெற்றோர்களுக்கும் வந்து அந்த சமூக ஊடக சம்பந்தமான, தொலைபேசி ஸ்மார்ட் போன் சம்பந்தமான நாலேஜும் அறிவாற்றல்களும் இருக்க வேண்டும். சில பேர் வந்து அவர்களோட பிள்ளைங்களுக்கு வந்து கைபேசியை வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் அதே சமயம் வந்து அவங்க வந்து எப்படி வந்து அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மை வந்து லாகின் பண்ணுறது, எப்படி அவர்களோட பிள்ளைங்கள் வந்து யார் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த டிஜிட்டல் சம்மந்தமான அறிவாற்றல் வந்து கண்டிப்பாக வந்து பெற்றோர்களுக்கு வந்து இருக்க வேண்டும்.
சமூக வலைத்தளங்களின் தாக்கத்தால் தங்களது பிள்ளைகள் பாதிக்கப்படுவது, பள்ளிகளில் மாணவர்களிடையே ஏற்படும் பிரச்சினைகள் ஆகியவை பெற்றோர்கள் மத்தியில் அச்சத்தை அதிகரிக்கின்றது. இதனை கருத்தில் கொண்டு பள்ளி பாதுகாப்பு முறைகளில் அரசாங்கம் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று ஓரிரு பரிந்துரைகளை சரஸ்வதி முன்வைத்துள்ளார்.
பள்ளிக்கூடமும் பெற்றோர்களும் சேர்ந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் வந்து எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து எப்படி வந்து சோஷியல் மீடியாவை சேஃபாக நம்ம வந்து பாய்க்கிறது. ஓகே, அதே சமயம் வந்து நம்ம ஒரு பள்ளிக்கூடங்கள் வந்து ஓகே, பள்ளிக்கூடத்தில் வந்து கை தொலைபேசி வந்து அவர்களுக்கு இருந்தாலும் அது ஆஃப் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி வந்து நிறைய மெஷர்மெண்ட்ஸ், அப்ரோச்சஸ் வந்து பள்ளிக்கூடங்கள் வந்து எடுக்கலாம்.
பிள்ளைகளின் சமூக வலைதளங்களை பெற்றோர்களும் கண்காணிக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று தெரிவித்திருந்தார். அது தொடர்பான கருத்துக்களை பெறுவதற்கு தொடர்பு கொண்டபோது சரஸ்வதி Bernama செய்திகளிடம் அதனை பகிர்ந்து கொண்டார்.